பொன்னி சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னன்னு பார்க்கலாம். இங்கே பொன்னி தான் மேலே தப்பே இல்லைன்னு நிரூபிக்கிற வரைக்கும் இனி யார்கிட்டேயும் பேசவே கூடாதுன்னு சொல்லி ரொம்பவே ஒதுங்கி இருக்காங்க. இதை பார்க்கும்போது சக்தி ரொம்பவே வருத்தப்படுறாரு. பொன்னி மேலே எந்த தப்புமே இல்லைன்னு எனக்கு தெரியும். ஆனாலும் நான் பேச வேண்டிய நேரத்தில் பேசாமல் அமைதியாக இருந்தது என்னுடைய தப்பு தான். அதுக்காக பொன்னிக்கிட்ட மன்னிப்பு கேட்கக்கூட நான் தயாராக இருக்கேன். ஆனால் நான் போய் பேச போனாலே பொன்னி ரொம்பவே என்னை திட்டுறா. அது மட்டும் இல்லாமல் என்கிட்ட பேச பிடிக்காத மாதிரி நகர்ந்து போயிடுறாளே. எங்கள் பொண்ணையும் என்னை விட்டு விலகி விலகி போகிறத பார்க்கும்போது என்னால் தாங்கவே முடியலன்னு சொல்லி ரொம்பவே வருத்தப்பட்டுட்டு இருக்காரு சக்தி. இங்கே இன்னொரு பக்கம் ஜெயாக்கு எவ்வளவோ சந்திரசேகர் சொல்லி புரிய வைக்க பார்க்குறாரு. நீ இந்த பிரீத்தியை நம்புற அளவு பொன்னியை நம்பாமல் இருக்கிறது தான் உன் மேலே இருக்கிற பெரிய தப்பே. அது மட்டும் இல்லாமல் இந்த வீட்டுக்கு நல்ல மருமகளாக பொன்னி இத்தனை நாள் நடந்துட்டு இருந்தா, அப்படி இருக்கும்போது பொன்னியோட நல்ல மனசை நீ புரிஞ்சிக்காம பிரீத்திக்கு சப்போர்ட் பண்ணுறதை பார்க்கும்போது எனக்கு மட்டும் இல்லை சக்திக்கும் அதை சுத்தமாக பிடிக்கவே இல்லை. அதனால பிரீத்தி வீட்டை விட்டு வெளியில் போகிறதா இருந்தா விட்டுற வேண்டியதானே, எதுக்காக அவள் இன்னும் இந்த வீட்டில் இருக்கணும்? உனக்கே தெரியும் சக்தியும் பிரீத்தியும் முன்னாடி ஒருத்தரை ஒருத்தர் நேசிச்சிருக்காங்கன்னுட்டு. அப்படி இருக்கும்போது இப்போ பொன்னி சக்தியோட மனைவியாக இருக்கும்போது இந்த வீட்டில் அவள் இருக்கிறதே தப்புன்னு பல முறை உங்ககிட்ட நான் சொல்லியிருக்கேன். இப்போ பாத்தியா பொன்னிக்கே இங்கே பிரீத்தி மேலே சந்தேகம் வந்திருக்கு. அப்படி இருக்கும்போது நீ பொன்னியோட பேச்சை கேட்டுக்கிட்டு பிரீத்தியை வெளியில் அனுப்பியிருக்கணுமே தவிர்த்து மற்ற எல்லாரோட பேச்சை கேட்டுக்கிட்டு பொன்னியை வீட்டை விட்டு வெளியில் அனுப்பணும்னு நினச்சிருக்கவே கூடாது. உன் மேலே தான் பெரிய தப்பு இருக்குது ஜெயா. என் மருமக பொன்னி கண்டிப்பாக உண்மையை கண்டுபிடிப்பா. அவள் மேலே தப்பே இல்லைன்ற உண்மையும் நிரூபிக்கப்படும். அப்போ தெரியும் யார் நல்லவங்க, யாரை நீ நம்பியிருந்தையோ அவங்க எப்படிப்பட்டவங்கன்ற முகத்தர உனக்கு ஒரு நாள் தெரிய வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்குடனே ஜெயாவும், நான் என்றைக்குமே அந்த பொன்னியை மருமகளாக ஏற்றுக்க போகிறதே கிடையாது. என் பையனோட வாழ்க்கையை ஒன்றும் இல்லாமல் செஞ்சது அந்த பொன்னி. அப்படி இருக்கும்போது நீங்கள் தான் அவளை தலையில் தூக்கி வச்சு கொண்டாடிட்டு இருக்கீங்க. இன்னும் அவள் ரொம்ப நல்லவன் நினைக்கிறீங்க. ஆனால் அந்த பொன்னியை பற்றின உண்மை தெரிய வருங்க கண்டிப்பாக. அப்போ நீங்கள் யோசிப்பீங்க என்கிட்ட பேசுறதெல்லாம் தப்புன்னு நீங்களும் மனசு மாதிரி புரிஞ்சுப்பீங்க. அது வரைக்கும் பொன்னியை பற்றி என்கிட்ட பேசவே பேசாதீங்க. அவளை பற்றி பேசினாலே எனக்கு ரொம்ப கோவம் தாங்க வருது அப்படின்னு சொல்லிடுறாங்க. இங்கே ரூமில் இருக்க பிரீத்தி அவங்க அம்மா அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி பேசிகிட்டு இருக்காங்க. இங்கே சக்தியோட வீட்டில் நடந்த ஒவ்வொரு விஷயத்தையும் சொல்லிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே பிரீத்தியும், அம்மா நான் என்னென்னவோ நினச்சேன், எப்படியும் அந்த பொன்னி வீட்டை விட்டு வெளியில் போயிடுவா, அவளால் எனக்கு இனி எந்த பிரச்சனையும் வராது, நான் அந்த வீட்டில் சந்தோஷமாக மருமகளாக வாழலாம்னு யோசனை பண்ணேன். ஏன்னா ஜெயா அத்தை என்னை தான் நம்பிட்டு இருக்காங்க. ஜெயா ஆண்டியை வச்சு நான் வந்து சக்தி கூட ஒன்று சேர்ந்துடலான்னு பார்த்தேன். ஆனால் அது எல்லாத்தையுமே ஒன்றும் இல்லாமல் செய்கிற மாதிரி மறுபடியும் வீட்டுக்கு வந்த அந்த பொண்ணையும் என்னை எல்லாரும் முன்னாடி எப்போ பார்த்தாலும் அவமானப்படுத்திக்கிட்டே இருக்கா. என்னை பேச விடாமல் என்ன வீட்டை விட்டு வெளியில் அனுப்பணும்னு நினைக்கிறா. என் மேலே தான் தப்பு இருக்குன்னு நிரூபிக்கணும்னு நினைக்கிறாமா அந்த பொன்னி அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு பிரீத்தியோட அம்மாவும், பிரீத்தி நீ எதுக்குமே கவலைப்படாத, என்னதான் அந்த பொன்னி வீட்டுக்குள்ளே இருந்தாலும் இங்கே ஜெயா அவளை மருமகளாக மறுபடியும் ஏற்றுக்க போகிறதே கிடையாது. அப்படி இருக்கும்போது நீ நினைக்கிறதெல்லாம் கூடிய சீக்கிரமே நல்லபடியாக நடக்க தான் போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பிரீத்தியும், அப்பாவை நீ நல்லபடியாக பார்த்துக்கோமா, ஹாஸ்பிட்டலுக்கு மறுபடியும் செக்கப்புக்கு வர சொன்னாங்கன்னா நீ போயிட்டு வா, அதுக்குண்டான பணத்தெல்லாம் நானே அனுப்பி வைக்கிறேன், என்னை பற்றி கவலைப்படாதீங்க, என்னதான் அந்த பொன்னி என்னை பற்றின உண்மையை எல்லார்கிட்டையும் சொல்லணும்னு நினச்சாலும் ஆனால் இங்கே ஜெயாத்தை கண்டிப்பாக அதை நம்பவே மாட்டாங்க, சக்தியும் நம்ப மாட்டாரு அப்படின்னு சொல்லி நாம் இந்த வீட்டை விட்டு வெளியில் போகிறதுக்கு முன்னாடி எப்படியாவது பொன்னியை வீட்டை விட்டு வெளியில் அனுப்பியே ஆகணும். என்னை பற்றின உண்மைகள் இந்த வீட்டில் உள்ளவங்களுக்கு தெரியவும் கூடாது. நான் எப்பயும் போல் ரொம்ப நல்லவளாக இங்கே சக்தி மனசில் இடம் பிடிச்சி அந்த பொன்னியை வெளியில் அனுப்பி பொன்னியோட இடத்துல நான் இருந்தே ஆகணும், சக்திக்கு மனைவியாக நான் மட்டும்தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிட்டே அவங்க அம்மா கிட்ட ஃபோன் பேசிகிட்டு இருக்காங்க பிரீத்தி. இது எல்லாத்தையுமே வெளியில் நிற்கிற பொன்னி கவனிக்கிறாங்க. தன்னுடைய அப்பா அம்மா எங்கே இருக்காங்கன்னே தெரியாது அப்படின்னு சொல்லி எல்லார்கிட்டேயுமே இந்த விஷயத்த சொல்லி நம்ப வச்சு தான் இந்த பொன்னி வந்து வீட்டுக்குள்ளே வந்திருக்காங்க. ஆனால் எப்போ பார்த்தாலும் இந்த பிரீத்தி அவங்களுடைய அம்மா கிட்டேயும் அப்பா கிட்டேயும் ரொம்ப நேரமாக ஃபோன் பேசிகிட்டு இருக்காங்க. இந்த வீட்டில் இருக்க யாருமே இதெல்லாம் கவனிக்க மாட்டேங்கிறாங்க. ஆனால் என் மேலே தப்பு இருக்குது, நான் இந்த வீட்டை விட்டு வெளியில் போகணும்னா மட்டும் அதுக்குண்டான ஆதாரத்தெல்லாம் கொண்டு வந்து காட்டுறாங்களா? இந்த பிரீத்தியை இப்படியே விட்டால் சரிப்பட்டு வராது. இந்த பிரீத்தி யார்கிட்ட ஃபோன் பேசுகிறாங்களோ அது எல்லாத்தையுமே நாம் ரெக்கார்ட் பண்ணி வச்சுக்கணும், பின்னாடி நமக்கு அது ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும்னு சொல்லிட்டு இங்கே பிரீத்தி அவங்க அம்மா கிட்டேயும் அப்பா கிட்டேயும் ஃபோனில் பேசிகிட்டு இருக்கும்போது தன்னுடைய மொபைலில் பிரீத்தி பேசுகிற எல்லாத்தையுமே ரெக்கார்ட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க வெளியில் நின்று இங்கே பொன்னியும். அது மட்டும் இல்லாமல் பிரீத்தி அவங்க அம்மா கிட்ட, நீ எதுக்கும் கவலைப்படாதம்மா, இந்த வீட்டோட மருமகளாக ஆறதுக்காக தான் இந்த வீட்டுக்கே நான் வந்திருக்கேன். என்னுடைய திட்டம் பழிக்கிற வரைக்கும் நீங்கள் யார் கண்ணிலையுமே படாமல் நான் சொன்ன இடத்துல நல்லா பாதுகாப்பாக இருங்க. உங்களுக்கு ஏதாவது பணம் தேவைப்பட்டதுன்னா உடனே எனக்கு மெசேஜ் அனுப்புங்க, இல்லைனா ஃபோன் பண்ணுங்கள். உங்களுக்காக நான் எப்பயுமே இருக்கேன். ஆனால் இங்கே சக்தியை கல்யாணம் பண்ணாமல் இந்த வீட்டிலேருந்து நான் வெளியில் வரவே மாட்டேம்மா அப்படின்னு சொல்லி அவங்க அம்மா கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது இது எல்லாத்தையுமே கேட்டு பொன்னி அதிர்ச்சி அடைஞ்சாலும் இது எல்லாத்தையுமே ரெக்கார்ட் பண்ணி வைக்கிறாங்க ஆதாரத்துக்காக. இங்கே பிரீத்தி அவங்க அம்மா அப்பா கிட்ட பேசினதுக்கு அப்புறமா அங்கே வெளியில் வரும்போது பொன்னி நிற்கிறத பார்த்து ரொம்பவே அதிர்ச்சி அடைகிறாங்க. உடனே பொன்னியும், என்ன பிரீத்தி உங்கள் அம்மா கிட்டேயும் அப்பா கிட்டேயும் ஃபோனில் பேசிகிட்டு இருந்தீங்களா? அதை பற்றிலாம் நான் வீட்டில் போய் சொன்னால் இப்போ என்ன நம்பவா போகிறாங்க? சரியான சமயம் வரும் பிரீத்தி, அப்போ நீங்கள் யார், எதுக்காக இந்த வீட்டுக்கு வந்திருக்கீங்கன்ற உண்மை வீட்டில் உள்ள எல்லாருக்குமே தெரிய வரும். என்னை எப்படி இந்த வீட்டை விட்டு வெளியில் அனுப்புறதுக்காக ஜெயாத்தை திட்டினாங்களோ, என்னை நம்பாமல் என்னெல்லாம் பேசுனாங்களோ அதே மாதிரி உங்களையும் பேசி கண்டிப்பாக வீட்டை விட்டு வெளியில் அனுப்புகிற அந்த நாள் கூடிய சீக்கிரமே வரதான் போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு உடனே பிரீத்தியும், உன்னை பார்த்து எனக்கு பயமே இல்லை பொன்னி. ஆமாம், எங்கள் அம்மாக்கிட்டேயும் அப்பாக்கிட்டேயும் தான் ஃபோனில் பேசினேன். இப்போ என்ன உனக்கு? என்னை பற்றி நீ போய் சொன்னாலும் ஜெயாத்தை என்ன தான் நம்புவாங்களே தவிர்த்து ஜெயா ஆண்டி கண்டிப்பாக உன்னை நம்பவே மாட்டாங்க. நீ சொல்கிறது எல்லாமே பொய் தான்னு அவங்க உன்னை பற்றி ஒரு மாதிரி யோசனை பண்ணி வச்சுருக்காங்க. என்ன தான் நீ என்னை பற்றி போய் பேசினாலும் வீட்டில் உள்ள யாரும் நம்ப போகிறதே இல்லை. அதனால் நான் இப்போ உன் முன்னாடி சொல்கிறேன், இங்கே சக்தி அடையிறதுக்காக தான் இந்த வீட்டுக்கு பெரிய திட்டத்தோடு வந்திருக்கேன். உன்னால் மட்டும் இல்லை, இந்த வீட்டில் உள்ள யாராலையும் என்னை எதுவுமே செய்ய முடியாது. நீ முடிஞ்சதை செஞ்சுக்கோ பொன்னி.
இங்கே சக்திக்காக தான் இந்த வீட்டில் இருக்கேன்ற விஷயத்த நீ போய் சொன்னாலும் சரி, இல்லை என் அப்பா அம்மா எங்கே இருக்காங்கன்ற விஷயம் எனக்கே தெரியும், அவங்கக்கிட்ட தான் நான் ஃபோனில் பேசிகிட்டு இருக்கேன் அப்படின்ற ஆதாரத்தை நீ கொண்டு போய் காட்டினாலும், இந்த விஷயத்தை நீ போய் சொன்னாலும் யாரும் நம்ப மாட்டாங்க. ஏன் தெரியுமா? நீ என்னை வீட்டை விட்டு வெளியில் அனுப்புறதுக்காக என்னை பற்றி போய் தான் சொல்கிறேன்னு எல்லாருமே என்ன நம்புவாங்க, உன்னை நம்பவே மாட்டாங்க. இந்த ஒரு விஷயம் போதும். இந்த நம்பிக்கைன்ற ஒரு விஷயத்தை வச்சே நான் சக்தி கூட ஒன்று சேர தான் போகிறேன், நீ இந்த வீட்டை விட்டு வெளியில் போக தான் போகிற. உன்னால் எந்த ஒரு ஆதாரத்தையும் கண்டுபிடிக்கவும் முடியாது, என்னை பற்றின உண்மையை உன்னால் நிரூபிக்கவும் முடியாது. நீ ஏதோ சொன்னியே உண்மையை நிரூபிச்சுட்டு வீட்டை விட்டு வெளியில் போவேன்ட்டு, உன்னால் எந்த உண்மையும் நிரூபிக்க முடியாது. ஆனால் நீ வீட்டை விட்டு வெளியில் போக தான் போகிற. அந்த ஒரு நாள் சீக்கிரமாக வரணும் தான் நான் எதிர்பார்த்துட்ருக்கேன். உன் இடத்துல நான் சக்தி கூட ஒன்று சேர்ந்து வாழ தான் போகிறேன். எப்படி எங்கள் கல்யாணத்தை நிப்பாட்டி என்னையும் சக்தியவும் பிரிச்சியோ அதே மாதிரி நீயும் சக்தியும் பிரிஞ்சு இருக்க தான் போகிறீங்க. உன் கண்ணு முன்னாடியே நான் சக்தி கூட சந்தோஷமாக என்னுடைய வாழ்க்கையை ஆரம்பிக்க தான் போகிறேன், அதுவும் இதே வீட்டில். அப்போ நீ இந்த வீட்டை விட்டு வெளியில் இருப்ப பொன்னி அப்படின்னு சொல்லி ரொம்ப கோவமாக பிரீத்தி தன்னை பற்றின உண்மையை பொன்னி போய் யார்கிட்ட சொன்னாலும் பரவாயில்ல, யாரும் நம்ப மாட்டாங்க அப்படின்ற ஒரு திமிரில் பொன்னிக்கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க பிரீத்தி. ஆனால் பொன்னி ரொம்ப சாதாரணமாக, நீங்கள் என்ன வேணாலும் பேசிக்கோங்க, உண்மை மட்டும்தான் என்றைக்கும் ஜெயிக்கும், அந்த உண்மையை மட்டும்தான் நான் நம்பியிருக்கேன். அந்த ஒரு நம்பிக்கையில தான் நான் வீட்டை விட்டு வெளியில் போகிறதுக்கு முன்னாடி என் மேலே தப்பே இல்லைன்னு உண்மையை நிரூபிப்பேன்னு சொல்லிட்டு இந்த வீட்லேயும் இருக்கேன். உங்களை பற்றியோ இல்லை எதை பற்றியும் கவலைப்படுற அவசியம் எனக்கு இல்லை. ஏன்னா சக்தி கூட ஒன்று சேர்ந்து வாழ வேணும்னு நீங்கள் ஆசைப்பட்டா வாழ்ந்துக்கோங்க. எப்படியும் நான் உண்மையை நிரூபிச்சுட்டு வீட்டை விட்டு வெளியில் போக தானே போகிறேன், யாரை பற்றியும் கவலைப்படுற இடத்துல இப்போ நான் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஆதாரத்தெல்லாம் சேர்த்துட்டே இருக்கிற பொன்னி அங்கேருந்து நல்லா இங்கே பிரீத்தியை திட்டிட்டு கிளம்பிடுறாங்க. பொன்னி இப்படி பேசிட்டு போகிறதெல்லாம் பார்த்த பிரீத்தி ரொம்பவே ஆச்சரியப்படுறாங்க. நாம் என்னென்னவோ சொல்கிறோம், என்னை பற்றின உண்மையை நீ சொன்னாலும் இந்த வீட்டில் ஒன்றும் நடக்காதுன்னு சொல்கிறோம். ஆனால் அந்த பொன்னி அவள் மேலே உள்ள நம்பிக்கையில் என்னை எதுவுமே பேசாமல் இப்படி என்னை வெளுத்து வாங்கிட்டு போகிறாளே அப்படின்னு சொல்லி இந்த பொன்னியோட பேச்செல்லாம் பார்த்து இந்த பொன்னியை எதுவுமே செய்ய முடியாதோ, ஒரு வேளை உண்மையை கண்டுபிடிச்சிருவாளோ, அதனால தான் இவ்வளோ தைரியமாக இருக்காளோ அந்த பொன்னி அப்படின்னு சொல்லி ரொம்பவே ஆச்சரியப்படுறாங்க பிரீத்தி. இங்கே பொன்னி தன்னுடைய அம்மா ஃபோட்டோவை பார்த்துக்கிட்டே அங்கே தூங்குறதுக்காக போகிறாங்க. அந்த சமயம் அங்கே வந்த சுந்தரம் பொன்னியை பார்த்து ரொம்பவே சிரிக்கிறாரு. ஏன் பொன்னி இப்படி உண்மையை நிரூபிக்கிறதுக்காக இங்கே வந்து இருக்கிறதுக்கு பதிலாக இதுக்கு பேசாமல் நீ உண்மையும் வேண்டாம் ஒன்றும் வேண்டான்னு சொல்லிட்டு வீட்டை விட்டே வெளியில் போயிருந்தா கூட நல்லா இருந்திருப்ப போலையே. அப்படி அந்த உண்மையை நிரூபிச்சே ஆகணும்னு எதுக்காக நீ நினைக்கிற? உன்னால் எந்த உண்மையும் கண்டுபிடிக்க முடியாதுன்னு சொல்லி பொன்னியோட நிலைமையை பார்த்து ரொம்பவே சிரிக்கிறாரு சுந்தர். அதுக்கு பொன்னியும் இதுக்கெல்லாம் காலம்தான் பதில் சொல்லும். அது மட்டும் இல்லாமல் உங்களை மாதிரி ஆளெல்லாம் வந்து பேச வரீங்கல்ல, நீங்கள் யார் எப்படிப்பட்டவருன்ற உண்மை எனக்கு நல்லாவே தெரியும். அதை போய் நான் பவானி அக்கா கிட்ட சொன்னேன்னா நீங்கள் அவங்க கூட சேர்ந்து இந்த வீட்டில் மாப்பிள்ளன்ற உரிமையோட வாழ முடியாது. அதனால் உங்கள் வேலையை பார்த்துட்டு கிளம்புங்க.
இந்த உண்மை என்னது, இந்த உண்மைக்கு பின்னாடி யாரெல்லாம் இருக்கான்னு கண்டுபிடிக்கும் போது அதில் கண்டிப்பாக நீங்களும் இருப்பீங்கன்ற விஷயம் எனக்கு நல்லாவே தெரியும். அதனால தான் உங்களை பற்றின உண்மைகள் வெளியில் வரக்கூடாதுன்றதுக்காக நான் வீட்டை விட்டு வெளியில் போகணும்னு இந்த ஆதாரம் உள்ள அந்த வீடியோவெல்லாம் போட்டு காமிச்சு என்னென்னவோ அத்தை முன்னாடி பேசுனீங்க. அதனால் உங்களை பற்றின உண்மை மட்டும் இல்லாமல் அந்த பிரீத்தியோட உண்மையவும் கண்டுபிடிச்சி நீங்கள்லாம் யாருன்னு அத்தை முன்னாடி நிரூபிச்சுட்டு அப்புறமா நான் வீட்டை விட்டு வெளியில் போகிறேன். என் வாழ்க்கை எப்பயுமே நல்லா தான் அமையும்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது. என்னை பற்றிலாம் நீங்கள் கவலைப்படாதீங்க. உங்களோட எதிர்கால வாழ்க்கை எப்படி இருக்க போதோ அப்படின்னு அதை மட்டும் நினைங்க. ஏன்னா உண்மை மட்டும் தெரிய வந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், எப்படி இந்த வீட்டில் நீங்கள் இருக்க போகிறதில்ல, எந்த வேலையும் இல்லாமல் வெளியில் போகும்போது நான் யார் நீங்கள் யாருன்ற எல்லா விஷயமும் தெரிய வரும் அப்படின்னு சொல்லி தன்னை ரொம்பவே பேசி சிரிச்சிட்டு இருந்த சுந்தரோட வாயை அடைக்கிற மாதிரி அவருக்கு நல்லா பதில் கொடுத்து அங்கேருந்து அனுப்பி வைக்கிறாங்க. உடனே பொன்னி பேசின பேச்செல்லாம் கேட்டு இங்கே சுந்தரம், இவ உண்மையாகவே உண்மையெல்லாம் கண்டுபிடிச்சிடுவாளா, அந்த ஒரு தைரியத்தில் தான் இப்படி பேசுகிறாளா என்ன, இவகிட்ட பேசக்கூட முடியலையே, அவ்வளோ தைரியமாக இருக்காளே இந்த பொன்னி. இந்த பொன்னி முன்னாடிலாம் எல்லாருக்கிட்டையும் பேசவே பயந்து போய் தயங்கி தயங்கி நிற்பா. இப்போ என்ன பேசினாலும் எதிர எதிர பேசி எதிர்த்து பேசி நம்மளையே பேச விடாமல பண்ணுறா அப்படின்னு சொல்லிட்டு அங்கே நிற்க பயந்துக்கிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாரு சுந்தர். தன்னுடைய ரூமில் இருக்க சக்தி பொன்னி இல்லாத ஒவ்வொரு நிமிஷத்தையும் தனிமையாக உணர்றாரு. அது மட்டும் இல்லாமல் பொன்னி இந்த ரூமில் இருக்கும்போது எவ்வளோ சந்தோஷமாக பேசி சிரிச்சிட்டு இருந்தோம். எனக்கு உடம்பு முடியலான உடனே பொன்னி என்னெல்லாம் செஞ்சா, என் பக்கத்தில் இருந்து எனக்கு எல்லா இதையுமே செஞ்சிட்டு இருந்தாளே அப்படின்னு சொல்லி பொன்னி சக்தி கூட இருந்த ஒவ்வொரு விஷயத்தையுமே நினச்சி பார்த்துட்டு இருக்காரு. இப்போ பொன்னி தூங்கியிருப்பாளா, இங்கே ரூமில் தான் என் கூட இருக்க மாட்டேன்னு சொல்லிட்டா, இப்போ பொன்னி தூங்கிட்டாளா என்னன்னு போய் பார்ப்போம்னு சொல்லிட்டு அங்கே போகும்போது பொன்னி தரையில் படுத்து தூங்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு ரொம்பவே குளிருது, ஆனாலும் அப்படியே தூங்கிட்டு இருக்காங்க. உடனே சக்தி அங்கேருந்து போயிட்டு போர்வையெல்லாம் கொண்டு வந்து இங்கே பொன்னிக்கு மூடி விடுறாங்க. அது மட்டும் இல்லாமல், ஏன் பொன்னி உனக்கு இதெல்லாம் தேவையா, நீ எப்பயும் போல் என் ரூம்லேயே இருந்திருக்கலாமே, இப்படி என் மேலே இருக்கிற கோவத்தில் யார்கிட்டையும் பேசக்கூடாதுன்னு இப்படி இங்கே வந்து தனியாக படுத்திருக்கிறியே பொன்னி, உன்னை பிரிஞ்சையும் என்னால் இருக்க முடியல, கூப்பிட்டாலும் வரமாட்டியே, என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இங்கே பொன்னி பக்கத்துலேயே உட்காந்து பொன்னியவே பார்த்துட்ருக்காரு சக்தி. எப்போ தான் பொன்னி மனசு மாறி என்கிட்ட நல்லபடியாக பேசுவாளோ, என் ரூமில் வருவாளோ தெரியலையே, இங்கே கூப்பிட்டாலும் பொன்னி வரமாட்டேங்கிறா, நான் பண்ணது தப்பு தான், பேச வேண்டிய நேரத்தில் பேசாமல் பொன்னியை விட்டு கொடுக்க போய் தான் பொன்னிக்கு என் மேலே இவ்வளோ கோவம் இருக்குன்னு தெரியுது. ஆனாலும் எல்லாரும் பேசிகிட்டு இருக்கும்போது என்னால் ஒரு முடிவெடுக்க முடியாமல் நான் குழப்பத்தில் நிற்க போய் தான் பொன்னிக்கு சப்போர்ட் பண்ணாமல் நின்றுட்டேன். என் மேலே உள்ள தப்பாலையும் இங்கே மற்றவங்கள நான் எதிர்த்து பேசி பொன்னிக்கு சப்போர்ட் பண்ணாமல் இருந்ததாலையும் தான் பொன்னி இப்போ தனியாக இங்கே வந்து இருக்கான்னு சொல்லி பொன்னியை பார்த்து ரொம்பவே வருத்தப்பட்டுட்டு இருக்காரு சக்தி. அடுத்த நாள் எப்பயும் போல் பொன்னி தன்னுடைய வேலையெல்லாம் செஞ்சுட்ருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பொன்னி தனக்குள்ள வேலையை மட்டும் செஞ்சுட்டு வீட்டு வேலையெல்லாம் செய்ய மாட்டேன்னு சொன்னதால் இங்கே ஜெயா ரொம்ப கோவமா, இனி பொன்னி எந்த வேலையும் செய்ய வேண்டாம் அப்படின்னு சொல்லி பவானி கிட்டேயே அங்கே சமையலெல்லாம் செய்ய சொல்லிட்டு இருக்காங்க. இங்கே பொன்னியும் தனக்கு தேவையான பொருளெல்லாம் வாங்குறதுக்காக வெளியில போகிறாங்க. அந்த சமயம் ஹாஸ்பிட்டல் பக்கமாக பொன்னி நடந்து போயிட்டு இருக்கும்போது பிரீத்தியோட அம்மாவும் அப்பாவும் அந்த ஹாஸ்பிட்டலுக்குள்ளே போகிறத பார்க்குறாங்க.
இதை பார்த்த உடனே பொன்னி யோசிக்கிறாங்க, இவங்க பிரீத்தியோட அம்மாவும் அப்பாவும் தானே, நான் என்னவோ பிரீத்தி இவங்களை வேற எங்கேயோ தங்க வச்சிருக்காங்கன்னு நினச்சேன், ஆனால் இதே ஊரில் தான் இருக்காங்களா, ரொம்ப ஈஸியாக அப்போ கண்டுபிடிச்சிடலாம் போல. இங்கே பிரீத்தியோட அப்பாவையும் அம்மாவையும் எப்படியாவது கண்டுபிடிக்கணும்னு யோசனை பண்ணிட்டு இருந்தேன். இவங்க ரெண்டு பேரும் எங்கே தங்கியிருக்காங்கன்ற உண்மை நம்மளுக்கு தெரிஞ்சாகணும்னா இவங்க பின்னாடியே கண்டிப்பாக பின்தொடர்ந்து போகணும்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டலுக்குள்ளே போன பிரீத்தியோட அம்மா அப்பா என்ன செய்கிறாங்க, அவங்க எங்கே தங்கியிருக்காங்கன்னு விசாரிக்கிறதுக்காக ஹாஸ்பிட்டலுக்கு போகிறாங்க பொன்னி. இங்கே பிரீத்தியோட அப்பாவுக்கு ட்ரீட்மெண்ட்காகவும் செக்கப்காகவும் அங்கே ஹாஸ்பிட்டலில் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கும்போது பிரீத்தி அந்த சமயம் அவங்க அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி, அம்மா நீங்கள் எங்கே இருக்கீங்கன்னு கேட்க, நாங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு வந்திருக்கோம், அப்பாவுக்கு ஒரு செக்கப் தான் அப்படின்னு சொல்ல உடனே, நீங்கள் யார் கண்ணிலையும் படாமல் சீக்கிரமாக வீட்டுக்கு போயிருங்க, ஏற்கனவே அந்த பொன்னி வேற உண்மையை கண்டுபிடிக்கணும், நீங்கள் எங்கே இருக்கீங்க, எப்படியாவது உங்களை கண்டுபிடிச்சி இங்கே கூட்டிகிட்டு வந்துட்டா என்னை பற்றின உண்மை தெரிய வந்துடும்னு சொல்லிட்டு அவள் எப்படியாவது உண்மையை கண்டுபிடிக்கணும்னு அங்கே இங்கேன்னு சுற்றிட்டு இருப்பா. அதனால சக்தி கண்ணிலையாவது இங்கே சக்தி வீட்டில் உள்ள யார் கண்ணிலையும் படாமல் எப்படியாவது சீக்கிரமாக வீட்டுக்கு போயிருங்கம்மா, நான் வேற உங்களை இங்கேயே தான் மறைச்சி வச்சுருக்கேன், யாருக்குமே தெரியாது நீங்கள் இங்கே இருக்கீங்கன்னுட்டு, அதனால அப்பாவுக்கு செக்கப் முடிஞ்ச உடனே எப்படியாவது வீட்டுக்கு போயிருங்க சீக்கிரமா அப்படின்னு சொல்லி ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க பிரீத்தி. அதே ஹாஸ்பிட்டலுக்கு போன பொன்னி இங்கே பிரீத்தியோட அப்பாவை பற்றியும் அம்மாவை பற்றியும் விசாரிக்கிறாங்க. ஆமாம், இவங்க எத்தனை வருஷமாக இங்கே ட்ரீட்மெண்ட் எடுக்கிறாங்க அப்படின்னு கேட்கவும் அங்கே வேலை பார்க்குறவங்களும் சொல்லிட்டு இருக்காங்க அவங்கள பற்றி. அம்மா இப்போ இவங்க எங்கே தங்கியிருக்காங்க, இந்த விஷயம்லாம் உங்களுக்கு தெரியுமான்னு கேட்க, இங்கே வர பேஷண்ட்டோட டீட்டெயில்ஸ் பற்றி நாங்கள் வெளியில் உள்ள யார்கிட்டையும் சொல்லக்கூடாது, நீங்கள் இப்படி வந்து கேட்குறதே பெரிய தப்பு அப்படின்னு பொண்ணிக்கிட்ட சொல்லி அனுப்பிடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் பொன்னி ஹாஸ்பிட்டலுக்கு வெளியில் ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. பிரீத்தியோட அப்பாவும் அம்மாவும் எப்படி இங்கே வருவாங்க, அது மட்டும் இல்லாமல் யாருடைய உதவியும் இல்லாமல் என்னை பற்றின நான் தப்பே செய்யலைன்ற உண்மையை நிரூபிக்கிறேன்னு வேற சொல்லியிருக்கேன். ஆனால் இப்போ கண்டிப்பாக என்னால் இவங்களை பின்தொடர்ந்து போகவும் முடியாது, சக்தியோட உதவி நம்மளுக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ஹாஸ்பிட்டலுக்கு வெளியில் இருக்க பொன்னியும் சக்திக்கு ஃபோன் பண்ணுறாங்க. இங்கே பொன்னியோட மொபைல்லேருந்து சக்திக்கு கால் வந்த உடனே சக்தி ரொம்ப சந்தோஷமாக, பொன்னி எதுக்காக என்கிட்ட பேசணும்னு நினச்சி கால் பண்ணுறாலோ தெரியல, ஆனால் மனசு மாறிட்டா போல அப்படின்னு சந்தோஷமாக அந்த ஃபோனை அட்டன் பண்ணுறாங்க. உடனே இங்கே பொன்னியும், எங்க நான் ஒரு விஷயத்த உங்ககிட்ட சொல்லணும், உடனே நான் சொல்கிற இடத்துக்கு கிளம்பி வாங்க அப்படின்னு சக்தி கிட்ட சொல்கிறாங்க. உடனே சக்தி தான் மனசில் இருக்க எல்லாத்தையுமே சொல்லணும்னு நினச்சிட்டு இருந்தேன், ஆனால் பொன்னியே என்னை வர சொல்லிட்டா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஹாஸ்பிட்டலுக்கு வெளியில் நிற்கிற பொன்னியை பார்க்கறதுக்காக சக்தியும் உடனே கிளம்பி போகிறாரு. அங்கே போன சக்தி ரொம்ப சந்தோஷமாக பொன்னிக்கிட்ட, ஆமாம் பொன்னி, எதுக்காக ஃபோன் பண்ணி என்னை வர சொன்ன, நீ எதுக்கு ஹாஸ்பிட்டலுக்கு வெளியில் நிற்கிற அப்படின்னு கேட்குறாங்க. இங்கே அதுக்கு பொன்னியும், உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும், அதனால தான், அது மட்டும் இல்லாமல் என் மேலே தப்பே இல்லை நிரூபிக்கிறதுக்கு எனக்கு உதவி செய்கிறேன்னு சொன்னீங்கல்ல, உதவி தேவைன்னா உங்ககிட்ட கேட்குறேன்னு சொன்னேன், உதவி செய்கிறதுக்காக தான் உங்களை கூப்பிட்ருக்கேன்னு சொன்ன உடனே, கண்டிப்பாக உனக்கு எந்த உதவி வேணாலும் செய்ய தயாராக இருக்கேன், ஆனால் நீ என்னை விட்டு மட்டும் பிரிஞ்சு போயிடாத, உண்மையை நீ நிரூபித்தாலும் நீ எப்பயுமே என் கூட தான் இருக்கணும் பொன்னி. நீ இல்லாத வாழ்க்கையை என்னால் நினச்சி கூட பார்க்க முடியாது. உன்கிட்ட என் மனசில் உள்ள எல்லாத்தையுமே சொல்லணும்னு ஆசைப்பட்டேன். அதுக்கு முன்னாடி இவ்வளோ பெரிய பிரச்சனை வந்துருச்சு. நீயும் வீட்டை விட்டு வெளியில் போகணுன்ற முடிவெடுத்துட்ட. ஆனால் நீ கண்டிப்பாக உண்மையை கண்டுபிடிப்பேன்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது. என்ன ஆனாலும் சரி, நீ மட்டும் வீட்டை விட்டு வெளியில் போயிட்டேன்னா கண்டிப்பாக நானும் அந்த வீட்டில் இருக்க மாட்டேன் பொன்னி அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு உடனே பொன்னியும் சக்தி கிட்ட, உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும். பிரீத்தியோட அம்மா அப்பா எங்கே இருக்காங்கன்னு தெரியாதுன்னு இந்த பிரீத்தி உங்ககிட்ட சொன்னாங்கல்ல, இந்த ஹாஸ்பிட்டலுக்குள்ளே அவங்க போகிறத பார்த்தேன். ஆனால் இப்போதைக்கு அவங்க எங்கே இருக்காங்கன்னு எனக்கு தெரியல. எல்லார்கிட்டையும் கேட்டேன், யாரும் அதை பற்றின உண்மையும் சொல்ல மாட்டேங்கிறாங்க. அவங்கள பின்தொடர்ந்து போய் அவங்கள பற்றின உண்மையை கண்டுபிடிக்கணும். அப்போ தான் பிரீத்தி மேலே எல்லா தப்பும் இருக்குன்னு என்னால் நிரூபிக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டு ரொம்பவே அதிர்ச்சி அடைகிறாரு சக்தி. என்ன சொல்கிற பொன்னி, பிரீத்தியோட அம்மாவும் அப்பாவும் இங்கே இருக்காங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. இப்படி இவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கும் போதே அங்கே பிரீத்தியோட அம்மாவும் அப்பாவும் ஹாஸ்பிட்டல்லேருந்து வெளியில வர இதை பார்த்த சக்தி உடனே இவங்க மூலமாக தான் பிரீத்தியை பற்றின உண்மையை கண்டுபிடிக்க முடியும்னு சொல்லிட்டு அங்கே போய் உடனே அவங்க கிட்ட பேச ஆரம்பிக்கிறாரு. இங்கே சக்தி வந்து நிற்கிறத பார்த்த உடனே பிரீத்தியோட அப்பாவும் அம்மாவும் ரொம்பவே அதிர்ச்சி அடைகிறாங்க. ஆமாம், நீங்கள் இங்கே தானே இருக்கீங்க, அப்புறம் எதுக்காக உங்கள் பொண்ணு எங்கள் வீட்டில் வந்து இருக்கணும், அவள் எதுக்காக நீங்கள் எங்கன்னே தெரியலன்னு பொய் சொல்லணும் அப்படின்னு கேள்விக்கு மேலே கேள்வி கேட்க இங்கே பிரீத்தியோட அம்மாவும் அப்பாவும் ரொம்பவே பயந்து போயிடுறாங்க. அங்கே வந்த பொண்ணையும் இப்போ உங்களுக்கு தெரியுதா பிரீத்தி சொன்னது எல்லாமே பொய் தான்னுட்டு, அப்பாவையும் அம்மாவையும் இங்கேயே வச்சுக்கிட்டு அப்பா அம்மா எங்கே இருக்காங்கன்னு தெரியலன்னு சொல்லி ஒரு பெரிய நாடகத்தை போட்டு உங்கள் கூட ஒன்று சேர்றதுக்காக தான் உங்கள் வீட்டுக்கே வந்திருக்கா இந்த பிரீத்தி. இந்த உண்மையை சொன்னால் யாருமே இதை நம்ப மாட்டேங்கிறீங்க. என் மேலே தான் வந்து எல்லா தப்பும் இருக்குது, நான் தான் பொய் சொல்கிறேன்னு சொல்லி வீட்டை விட்டு வெளியில் போக சொல்கிறாங்க உங்கள் அம்மா. இப்போவாது புரிஞ்சுக்கிறீங்களா இந்த பிரீத்தி யாருன்னுட்டு? அவ சொன்னது எல்லாமே பொய் தாங்க, நான் சொன்னது மட்டும்தான் உண்மை அப்படின்னு சொல்கிறாங்க பொன்னி. இங்கே சக்தி சொல்கிறாரு, எத்தனையோ தடவை நான் கூட பிரீத்தி கிட்ட சொல்லியிருக்கேன் உன் அப்பாவையும் அம்மாவையும் சீக்கிரமாக தேடி கண்டுபிடிக்கணும்னுட்டு. ஆனால் பிரீத்தி எந்த ஒரு ஸ்டெப்புமே எடுக்கவே இல்லை. அதான் தான் பக்கத்துலேயே வச்சு பார்த்துட்டு இருந்திருக்காளே அவங்க அப்பா எங்கே இருக்காங்க அம்மா எங்கே இருக்காங்கன்னுட்டு எல்லா விஷயமும் தெரிஞ்சுதான் வேணும்னே இந்த பிரீத்தி இப்படி பண்ணியிருக்கா போல அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ரெண்டு பேரும் இப்போவே உடனடியாக வீட்டுக்கு வந்தாகணும். இந்த பிரீத்தி எதுக்காக எங்கள் வீட்டுக்கு வந்தா, எதுக்காக பொய் சொன்னான்னு உங்கள் வாயால் நீங்கள் சொன்னால் மட்டும்தான் நான் உங்களை சும்மா விடுவேன். அப்படி இல்லைன்னா பொய் சொன்ன உங்கள் பொண்ணை கூட நான் சும்மா விட மாட்டேன்னு சக்தி சொல்லவும் இதுக்கு மேலே உண்மையை மறைக்க முடியாது அப்படின்னு நினச்ச பிரீத்தியோட அப்பா அம்மாவும் வேற வழியே இல்லாமல் சக்தி கூட அங்கே வீட்டுக்கு கிளம்பி போகிறாங்க. இங்கே பொன்னி, சக்தி அப்புறம் பிரீத்தியோட அப்பா அம்மான்னு எல்லாருமே சந்திரசேகரோட வீட்டுக்கு வரதை பார்த்து இங்கே ஜெயா சந்திரசேகர்னு வீட்டில் உள்ள எல்லாருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. இதை எதிர்பார்க்காத பிரீத்தியும் அப்படியே திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்காங்க. அங்கே போன பொன்னி, என்ன பிரீத்தி பதில் பேச முடியாமல் அமைதியாக நிற்கிறீங்க? உங்களுடைய அப்பா அம்மான்னு எல்லாரையுமே தேடி கண்டுபிடிச்சு கூட்டிகிட்டு வந்திருக்கோம். அவங்க வேற எங்கேயும் இல்லை, இங்கே பக்கத்துலேயே தானே இருந்திருக்காங்க. உங்களுக்கு கூட இந்த உண்மை தெரியும்லன்னு சொல்ல இங்கே பிரீத்தி உடனே பொய் சொல்லாதீங்க பொன்னி, என் அப்பா அம்மா எங்கே இருந்தாங்கன்னு எனக்கு தெரியவே தெரியாது. அவங்க கிட்ட பேசியே ரொம்ப நாள் ஆகுது. அவங்க ஆமாம் அவங்க எங்கே இருந்தாங்க அப்படின்னு சொல்லி பொய் சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. உடனே பொன்னியும், உங்களை பற்றின எல்லா ஆதாரமும் என்கிட்ட இருக்குது. இப்போ உங்களுடைய அப்பாவும் அம்மாவும் பொய் சொன்னால் கூட நீங்கள் வசமாக எங்ககிட்ட மாட்டிக்கிட்டீங்க அப்படின்னு சொல்ல அங்கே பிரீத்தியும் அவங்க அம்மாவும் ஃபோனில் பேசிகிட்டு இருக்கும்போது அது எல்லாத்தையுமே ஆதாரத்துக்காக ரெக்கார்ட் பண்ண பொன்னி வீட்டில் உள்ள எல்லார் முன்னாடியுமே போட்டு காமிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே வீட்டுக்கு எதுக்காக வந்திருக்கேன் அப்படின்னு பிரீத்தி அவங்க அம்மா கிட்ட பேசிகிட்டு இருக்க எல்லா விஷயமும் இங்கே ஜெயா மட்டும் இல்லாமல் பவானின்னு வீட்டில் உள்ள எல்லாருக்குமே தெரிய வருது. சக்தி கூட ஒன்று சேர்ந்து வாழவும் சக்தியை அடையவும் தான் நான் அந்த வீட்டுக்கே வந்திருக்கேன்ற உண்மை இங்கே பொன்னியே போய் சொன்னாலும் யாரும் நம்ப மாட்டாங்க. ஏன்னா ஜெயாத்தை என் மேலே அவ்வளோ நம்பிக்கை வச்சுருக்காங்க. அந்த நம்பிக்கையை வச்சு சீக்கிரமாகவே பொன்னியை வீட்டை விட்டு வெளியில் அனுப்பிடுவேன்னு சொல்லி இங்கே பிரீத்தி அவங்க அம்மா அப்பா கிட்ட பேசிகிட்டு இருந்த எல்லா ரெக்கார்டிங்கையும் வீட்டில் உள்ள எல்லார் முன்னாடியும் போட்டு காமிக்க இதெல்லாம் கேட்டு சக்தி மட்டும் இல்லாமல் சந்திரசேகர், ஜெயா, பவானின்னு எல்லாருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. இங்கே பிரீத்தி பதில் பேச முடியாமல் திரு திருன்னு முழிக்க இங்கே ஜெயாவும் ரொம்ப கோவமாக பிரீத்தியை பலார்னு ஒன்று வச்சு, என்னது இதெல்லாம், அப்போ நீ சொன்னது எல்லாமே பொய் தானா? உன் அம்மா அப்பா இங்கே பக்கத்தில் தான் இருந்திருக்காங்க, ஆனால் அவங்க எங்கே போனாங்கன்னு தெரியலன்னுட்டு அழுதுகிட்டே ஒரு பெரிய நாடகத்தை போட்டு இந்த வீட்டுக்குள்ளே வந்ததுக்கு காரணம் என் பையனை மறுபடியும் நீ கல்யாணம் பண்ணுன்ற ஆசையில் தானா அப்படின்னு சொல்லி இங்கே ஜெயா ரொம்ப கோவத்தில் பிரீத்தியை வெளுத்து வாங்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பிரீத்தி அழுதுகிட்டே இங்கே பொன்னியை பார்த்து முறைக்கிறாங்க. உடனே பொன்னியும், என்னத்தை நீங்கள் ஏதோ பிரீத்தி ரொம்ப நல்ல பொண்ணு, அவள் இந்த வீட்டில் தான் இருக்கணும்னு சொல்லி அவங்களுக்கு இவ்வளோ சப்போர்ட் பண்ணி பேசுனீங்களே, எந்த தப்புமே செய்யாத என்ன வீட்டை விட்டு வெளியில் போக சொன்னீங்களே, இப்போ என்ன சொல்கிறீங்க? இந்த பிரீத்தியை பற்றி உங்களுக்கு தெரிஞ்சதா உண்மை எல்லாமே? இப்பயும் சொல்கிறேன், அந்த கல்யாணத்தை நிப்பாட்டினது நான் கிடையவே கிடையாது. அந்த உண்மையவும் சீக்கிரமாகவே நான் கண்டுபிடிக்க போகிறேன். அதுக்கு முன்னாடி இந்த பிரீத்தி யார், எதுக்காக இந்த வீட்டுக்கு வந்திருக்காங்கன்ற உண்மை தெரிஞ்சு போச்சுல்ல. இப்போ இந்த பிரீத்தியை நீங்களே வீட்டை விட்டு வெளியில் அனுப்புங்க. நீங்கள் தானே அவங்களுக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணீங்க, உங்களால் தான் பிரீத்தி வீட்டை விட்டு வெளியில் போகணும் அப்படின்னு சொல்கிறாங்க பொன்னி. இங்கே சந்திரசேகர் ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. பரவாயில்ல பொன்னி இவ்வளோ தைரியமாக உண்மைகளை வந்து நிரூபிக்கிறாளேன்னு சொல்லிட்டு. உடனே சக்தியும், பார்த்தீங்களாமா என்ன எதுனே விசாரிக்காம இங்கே பொன்னி மேலே தான் தப்பு இருக்குன்னு நினச்சிங்க, பிரீத்தி ரொம்ப நல்லவன்னு நினச்சிங்க. ஆனால் பிரீத்தியை பற்றின உண்மையை எவ்வளோ சீக்கிரத்தில் பொன்னி கண்டுபிடிச்சான்னுட்டு கூடிய சீக்கிரத்துலேயே எங்கள் ரெண்டு பேரோட கல்யாணம் நின்னதுக்கு காரணமும் இந்த பொண்ணு இல்லைன்னு அவள் நிரூபிப்பா. அப்போ நான் உங்களுக்கு எல்லாம் சொல்லிக்கிறேன் என்ன ஏதுன்னுட்டு. அது வரைக்கும் பொன்னியை யாராவது ஏதாவது பேசுனீங்கன்னா நான் பார்த்துட்டு சும்மாவே இருக்க மாட்டேன். பொன்னி நீ உள்ளே போ பொன்னி அப்படின்னு சொல்லிட்டு, ஏய் பிரீத்தி நீ முதல்ல வெளியில போ, உன் அம்மா அப்பா எல்லாரும் உன் கூட தான் இருந்திருக்காங்க, ஆனால் நீ என்னவோ என்னெல்லாம் சொல்லி ஏமாத்தின, ஏது உன்னை நான் மறுபடியும் கல்யாணம் பண்ணிக்கணுமா? எப்போ நீ மனமேடையிலேருந்து நான் வேண்டான்னு சொல்லி முடிவெடுத்து எந்திரிச்சியோ அன்னைக்கே நீ என் மனசுலேருந்து எப்பயோ வெளியில் போயிட்ட. உன்னை நான் என்றைக்கும் ஏற்றுக்க போகிறதும் கிடையாது. அதனால ஒழுங்காக உங்கள் அம்மாவையும் அப்பாவையும் கூட்டிகிட்டு வெளியில் போ, இனி நீ நினைக்கிறது எதுவுமே நடக்காது அப்படின்னு சொல்கிறாரு சக்தி. இந்த பொன்னி மூலமாக எல்லா உண்மையும் வெளியில் வந்துருச்சே. அது மட்டும் இல்லாமல் என் அப்பாவையும் அம்மாவையும் இப்படி எல்லார் முன்னாடியும் கூட்டிகிட்டு வந்து நிப்பாட்டி நான் பொய் சொன்னேன் அப்படின்னு இந்த பொன்னி நிரூபிச்சிட்டாலே இவளை எப்படியாவது வீட்டை விட்டு வெளியில் அனுப்பணும், சக்தி கூட ஒன்று சேர்ந்து வாழணும்னு நான் ஆசைப்பட்டது எல்லாமே ஒன்றும் இல்லாமல் போயிடுச்சேன்னு சொல்லி இங்கே கண் கலங்கிக்கிட்டே பிரீத்தி பொன்னியை பார்த்து முறைச்சிக்கிட்டு, இங்கே சக்தி உன்னை நான் என்றைக்கும் யாருக்கும் விட்டு கொடுக்கவே மாட்டேன், நீ எனக்கு மட்டும்தான், நான் இந்த வீட்டை விட்டு வெளியில் போனாலும் போகலைனாலும் என் மனசில் நீ மட்டும்தான் இருக்க, இந்த எல்லா சொத்தும் எனக்கு தான் வந்து சேரணும் அப்படின்னு யோசனை பண்ணிக்கிட்டே ரொம்ப கோவமாக அவங்களுடைய அம்மாவையும் அப்பாவையும் கூட்டிகிட்டு பிரீத்தி ரொம்ப கோவமாக அழுதுகிட்டே வீட்டிலேருந்து வெளியில் வராங்க. இங்கே உடனே சந்திரசேகர் மட்டும் இல்லாமல் சண்முகம்னு எல்லாருமே பொன்னிக்கிட்ட போயிட்டு, சூப்பர் பொன்னி, நீ சொன்ன மாதிரியே ஒவ்வொரு உண்மையாக கண்டுபிடிக்க ஆரம்பிச்சுட்ட. அடுத்தது அந்த கல்யாணத்தை நிப்பாட்ட யார் திட்டம் போட்டாங்க, அந்த பிரச்சனைக்கு பின்னாடி யார் இருக்கிறது அப்படின்ற உண்மையும் கண்டுபிடிச்சிட்டா அடுத்தது யார் வீட்டை விட்டு வெளியில் போக போகிறாங்கன்னு தெரியலையே அப்படின்னு சண்முகம் சொல்ல, இங்கே உடனே சுந்தர், நான் வசமாக மாட்டிப்பேன் போலையே, இந்த பொன்னி படிக்காதவ இவளால் எதுவுமே செய்ய முடியாதுன்னு நினச்சா இவ பெரிய புத்திசாலித்தனமால எல்லா வேலையும் செஞ்சிட்ருக்கான்னு சொல்லி பொன்னியை பார்த்து பயந்து போய் நிற்கிறாரு சுந்தர். தப்பான முடிவெடுத்துட்டோம், பொன்னி மேலே தான் தப்பு இருக்குன்னு நினச்சோம், ஆனால் அந்த பிரீத்தி இப்படிப்பட்டவளாக இருந்திருக்காளேன்னு சொல்லிட்டு பொன்னியோட முகத்தை கூட பார்க்க முடியாமல் தலை குனிஞ்சு போய் நிற்கிறாங்க ஜெயா. இங்கே சக்தியும் சந்திரசேகரும், பொன்னி உன்னால் எல்லாம் செய்ய முடியும் பொன்னி, நீ ஆஃபீஸ்க்கு வந்து வேலை பார்த்தா கூட நான் சந்தோஷப்படுவேன், அவ்வளோ திறமைசாலி நீ, உனக்குள்ள நிறைய திறமைகள் இருக்கு பொன்னி, நீ கண்டிப்பாக நீ நினச்சபடியே உண்மை எல்லாத்தையும் கண்டுபிடிப்ப, உன் மேலே எங்களுக்கு நிறைய நம்பிக்கை இருக்குது, என்னதான் நீ உண்மையை கண்டுபிடிச்சாலும் இந்த வீட்டோட மருமகளாக நீ தான் இருக்கணும், சக்தி கூட சக்தியோட மனைவியாக இந்த வீட்டில் இருந்து நீ என்றைக்குமே வெளியில் போகக்கூடாது, சக்தி கூட ஒன்று சேர்ந்து சந்தோஷமாக வாழணும்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காரு சந்திரசேகர். பொன்னியோட இந்த திறமையான செயலால் ஜெயா தலை குனிஞ்சு நிற்கிறாங்க. இன்னொரு பக்கம் சுந்தர் பயந்து போயிருக்காரு. ஆனால் சந்திரசேகர், சக்தி, சண்முகம்னு எல்லாருமே பொன்னியால் ரொம்ப சந்தோஷத்தில் இருக்காங்க.